அந்த கேள்வியை கேட்டதுக்கு தான் வந்து எங்களையே கேள்வி கேட்காதீங்க, பாஜகலையும் வந்து இந்த மாதிரியான ஒரு விதிகள் இருக்கு, அப்ப அங்க யார் பிரைம் மினிஸ்டரா வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்க கேள்வி கேளுங்க அப்படின்னு.
விதிங்கிறது கட்சிக்குள்ளே அவங்க வச்சிருக்கிறது. எங்கள் விதியை நாங்கள் தளர்த்தி கொள்ளுவோம், நீங்கள் அதை பற்றி கேட்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் வச்சுக்கிறோம், வச்சுக்கலை, இல்லை எங்களுக்கு இன்னும் இணையாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய அட்வைஸும் கேட்போம். அவங்க மோடியே இருக்கட்டும்னு சொன்னால் நாங்கள் விட்டு கொடுத்துருவோம். bjp யை விட ஆர்எஸ்எஸ் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கு, அவங்க சொன்னதை நிச்சயமாக கேட்பாங்க. மோடிக்கு தான் ஓட்டு விழும், இன்னும் 2 எலெக்ஷன் மோடியை வச்சுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆர்எஸ்எஸ்லேருந்து அந்த சட்டத்தை தளர்த்துவார்கள். சட்டம்ங்கிறது எப்பவும் அரசாங்கம் சார்ந்ததாக தான் கண்டவனும் பேச முடியும். அரசாங்கம் சார்ந்தது இல்லை, ஒரு கட்சி சார்ந்தது, ஆர்எஸ் அமைப்பு சார்ந்தது. அதில் நீங்கள் தலையிட முடியாது. அவங்க வேணுமானா ஃப்ளக்ஸ் பண்ணுவாங்க, வேண்டாம்னா வேண்டாமாங்க. மோடியே போனாலும் விடக்கூடிய ஐடியா அவங்களுக்கு இல்லை. ஒரு பீரியட் நல்லா பண்ணணும்னு இருக்காங்க. அதனால் இவங்க பேசுகிறதே தவறு. இவங்களுக்கு அதை பற்றி பேசக்கூடிய தகுதி இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும், முதல்ல உங்கள் கட்சியில் அடுத்த தலைவர் யாரா ஒருத்தர் பேச சொல்லுங்கள். அவன் பொண்டாட்டி கொண்டு எடுத்துறான், பிள்ளைய கொண்டு எடுத்துறான், எல்லாரும் பிள்ளைய கொண்டு எடுத்துறான், பொண்டாட்டி வேற யாரும் இருக்கா அவனுக்கு அடுத்த தலைவருங்கிறதுக்கு? 50 வருடம் dmk இருக்குது. அந்த குடும்பத்தை தவிர இன்னொரு தலைவர் கொண்டு வர முடியுமா? நீங்கள் எல்லா ஸ்டேட்லையும் அதானே பண்ணுறீங்க. நீங்கள் மோடியை பற்றி பேசுறதுக்கோ bjp பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த யோகியதையும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே என்னன்னு சொல்லுங்கள். வாஜ்பாய் காலத்துலேயும் நம்ம பார்க்குறோம். வாஜ்பாய் பதவியை விட்டு போனார், அவர் தான் 1000 கோடி சம்பாதிச்சுட்டு போனார்னு சொல்கிறீங்களா? இதான் ப்ரூஃப் இருக்கா? அத்வானி போனார், அவர் பதவி விட்டு போங்க, அவர் ஏதாவது திருடிட்டு போனாரா? bjp யில் யாரும் பணத்தை திருடிட்டு போயிட முடியாதுங்க. துண்டை உதறி தோளில் போட்டு அடுத்த நேரம் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துருக்கலாம், அவ்வளோதான். உங்களை மாதிரி இப்போ கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துகிட்டு போயிட முடியாது. அதனால் மற்ற கட்சிக்கும் bjp க்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. bjp யில் 2-3 ஃபில்டர் இருக்குது. கட்சி ஒரு ஃபில்டர் இருக்குது, ஆர்எஸ்எஸ் ஒரு ஃபில்டர் இருக்குது. நீங்கள் தப்பு பண்ணால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் இன்னொன்று, ஆர்எஸ்எஸ்லாம் தன்னுடைய பணத்தை நாட்டுக்கு தியாகம் பண்ணவன் இருக்கானே தவிர நாட்டு பணத்தை சுருட்டினவன் ஆர்எஸ்எஸ்ல கிடையாது. அதில் தேர்ச்சி பெற்றவன் தான் bjp க்குள்ளே வர முடியும். இதில் சரியாக இருந்தால் தான் ஆர்எஸ் சும்மா இருக்கும். எல்லாம் ஆர்எஸ் சும்மா இருக்காது, ஆளை தூக்கிடும். அதனால் நீங்கள் மற்ற கட்சியெல்லாம் bjp யை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, யோகியதையும் இல்லை. நாளைக்கு மோடி வேலையை விட்டு போகிறதாவே வச்சுக்கலாம். அவர் தான் பணத்தை கொண்டு போகிறாரா? அவர் அம்மாவை கொண்டு உட்காந்து வச்சுருந்தாரா? அவர் அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கான், யாரையா கொண்டு வச்சுருந்தாரா? bjp யை போல் ஒரு நேர்மையான தலைவர்களால் உங்களால் நிச்சயமாக பார்க்கவே முடியாது. ஆதித்யநாத் யோகி தங்கச்சி சின்ன டீ கடை வச்சுருக்காங்க, டிஃபன் கடை. அங்கே போய் அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, உங்கள் அண்ணன் தானே சிஎம்மாக இருக்கார், நீங்கள் கஷ்டப்படுறீங்களே இதாக கேட்கலாம். அந்த அம்மா சொல்கிறாங்க, அவர் கோரக்பூர் மடத்தினுடைய சந்நியாச தலைவர், குடும்பத்தை பற்றி அவர் கவலை கிடையாது. அதோடு இல்லாமல் இப்போது சிஎம்மாக இருக்கார், நாட்டுக்கு தலைவரே தவிர எனக்கு கொடுக்கறதுக்காக அவர் தலைவராக இல்லை. அதனால் குடும்பம்னு பார்த்தாலும் அவர் சன்னியாசி, அவர்கிட்ட கேட்கக்கூடாது. சிஎம்னு பார்த்தாலும் அவர் நாட்டுக்காக இருக்கார், நான் போய் கேட்கக்கூடாது. நான் போய் கேட்கறது தப்பு, யோகி எனக்கு செய்யறது தப்பு. இதை போய் நேராக யோகிட்ட சொன்னாங்க. யோகி அழுதுட்டார், தங்கச்சி என்னோட புழிஞ்சு வச்சிருக்காளே. இந்த மாதிரி ஒரு தலைவரை நீங்கள் காட்டுங்க அக்கா, மற்ற கட்சியில் காட்டுங்க, அப்புறமா பேசலாம். யோகியை போகிற ஆள் இல்லை, மோடியை போல ஒரு ஆள். பிரதமரோட மாளிகையில் அவங்க அம்மாவே வந்து இருக்கலை, கம்பல்சரியாக ஒரு தடவை கூப்பிட்டு வந்தார். இங்கெல்லாம் எனக்கு லாய்ப்பட்டு வராரு, நான் போனேன்ட்டார். சார் அங்கே போய் அம்மா சௌக்கியமாக இருக்காங்களான்னா உடம்புலாம் ஆட்டோவில் தான் போனாங்க பிரதமரோட அம்மா. அந்த அம்மா இறந்து போனாங்க. அந்த காட்சியை டிவியில் பார்த்தீங்க. வெறும் 3 மணி நேரம் தானே சுமந்து வந்து நெருப்பு வச்சுட்டு 10 மணிக்கெல்லாம் அரசாங்க நிகழ்ச்சிக்கு போயிட்டாரு. உங்கள் ஏரியாவிலோ கவுன்சிலர் வீட்டில் கவுன்சிலர் பப்பாட்டி செத்தா என்ன ரகலை பண்ணுறானுங்க நம்ம ஏரியா பூரா. மோடி நினச்சா எவ்வளோ ரகலை பண்ணிருக்கலாம். ஆனால் ஒரே தரமாக சொல்லிட்டாரு மோடி, யோகி தான் உத்தரப்பிரதேச, யோகி மட்டும் என்னோட இருக்கட்டும், வேறு யாரும் இங்கே வரக்கூடாது, அம்மா தவறி போனால் யாரும் வரக்கூடாது, என் குடும்ப பிரச்சனை அப்படின்னாரு. இந்த மாதிரி தலைவர்களை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். ஜனாதிபதினா கலாமுக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆள் கிடையாது. கட்டின துணியோடு வெளியில் வந்தவர். அதுக்கு முன்னால் இருந்தவங்க 600 லாரி சாமான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஜனாதிபதி மாளிகையிலேருந்து. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், ஒரு தலைவரும் இன்னொரு தலைவரும் எப்படி இருந்தாங்கன்னு பாருங்கள். யோகிக்கு ஈக்குவலாக இன்னொரு தலைவர் கிடையாது, மோடிக்கு ஈக்குவலாக இன்னொரு தலைவர் கிடையாது. ஆர்எஸ்எஸ்ல வந்த எல்லாரும் பியூர் கோல்டு. அவங்கெல்லாம் அவங்கள நம்ம கொண்டாட தெரியலன்னா ஒரு நாளைக்கு காமராஜரை இழந்து இன்றைக்கி புலம்புறமே, இதே புலம்பல் நமக்கு தொடரும். இவருக்கு வேண்டாம்னா.
சார், எந்த முறையும் இல்லாம இந்த முறை வந்து மோடி தமிழகத்திற்கு வந்த பயணம் வந்து அதிகமா இருக்கு. அவர் வந்ததுக்கு காரணம் திமுகவா இல்ல அண்ணாமலையா?
இதில் பலவிதமான பதில் இதில் மறைஞ்சிருக்கு. மோடி பெரிய பெரிய சாதனைகள் பண்ண வேண்டும்னு நினைக்கிறார் இந்த நாட்டுக்கு. நீங்கள் என்ன சாதனை பண்ணியிருக்காங்கன்னு பழசை பார்த்தீங்கன்னா 600 வருஷமாக பிரச்சனையாகவும் 150 வருஷம் கோர்ட்டில் கேஸாக இருந்த ராமர் கோயிலை கட்டி பிடிச்சாங்க. உங்களால் முடியலை. 370 எடுப்போம்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க, எடுத்துட்டாங்க. காமன் சிவில் கோடுன்னு நாங்கள் கொண்டு வராங்க, எல்லாருக்கும் ஒன்றுன்னு. வெளிநாட்டிலேயும் வந்த அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஓட்டு உரிமை கொடுக்கறதுக்காக 14 பேருக்கு இப்போ கொடுத்து முடிச்சாச்சு அவங்களுக்கு. இன்னும் பல சாதனைகளை இந்தியாவுக்கு செய்ய வேண்டும், அதெல்லாம் செய்யணும்னு மோடி நினைக்காரு. அப்படி நினைக்கணும்னா 400க்கு மேற்பட்ட எம்பி சீட்டு தேவைப்படுது. நினச்சதை நடத்தணுமானா. அப்போ 400 எம்பி சீட்டு வேணும்னா தென்னிந்தியாவிலேயும் தன்னுடைய கால் பதித்தால் தான் சரியாக வரும்னு அவர் நினைக்கிறார். எல்லா மக்களுடைய ஆதரவு வேண்டும், 400 சீட்டு ஜெயிக்கணுங்கிற ஒரு தலைவர் என்னைக்காவது மதத்துக்கு எதிராக பேசுவாரா? முஸ்லீம் மதத்துக்கோ கிறிஸ்டியன் மதத்துக்கோ இந்து மதத்துக்கோ யாருக்கும் எதிராக பேசவே மாட்டார். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டு வேணும்னு நினைக்கக்கூடிய பிரதமர் முஸ்லீமுக்கு எதிராக எங்கேயா பேசுவாரா?
இதெல்லாம் தவறான விஷயம். 400 சீட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய பிரதமர், அப்போ தான் பாராளுமன்றத்தை நடத்த முடியும்னு நினைக்கக்கூடிய பிரதமர் தென்னிந்தியாவில் கால் பதிக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஏற்கனவே அவர் அடிக்கடி சொல்லுவார், டபுள் இன்ஜின் சர்க்கார் பார். அதாவது ஸ்டேட்லேயும் சென்ட்ரல்லையும் ஒரே கவர்மெண்ட் இருந்தால் ஒரு ப்ரெஷர் பண்ணி ஒரு நல்ல காரியத்தை சாதிக்க முடியும். இப்போது ஜலஜீவன் திட்டம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்து கொடுத்து தமிழ்நாட்டு கொண்டு வந்தது. என்ன தான் திட்டம் கொண்டு வந்தாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை தான் அதை அமல்படுத்தியாகணும். பணங்கள் தான் அங்கேருந்து கொடுப்பாங்க, அமல்படுத்துறது இவங்க தான். அப்போ அமல்படுத்துகிற போது 2 வருஷம் முன்னால் வீடியோவில் வந்து நம்மளே பார்த்தோம், ஒரு ஊரில் தண்ணி கனெக்ஷன் கொடுக்கணுன்னு தண்ணி கனெக்ஷனே இல்லாமல் வெறும் டேப்பை நட்டுட்டு போயிருக்கான் வீட்டுக்கு வீடு. இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுவும் ஒரே கவர்மெண்ட்டாக இருந்தால் அவர் ஒரே ஃபோனில் கூப்பிட்டு கேட்பார்ல, அண்ணாமலையாக இருந்தால் ஏன்டா வீடியோ வருதே, என்னடா அது சரியாக நிர்வாகம் பண்ணலையா, உன்னை தூக்கிட்டுமா அப்படி கேட்டிருப்பார்ல. இப்போ கேட்க முடியாத ஒரு ஆட்சிங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் ஒரு அதிகாரப்பூர்வமாக கேட்க முடியாத ஆட்சியாக இருக்குது. 1 2 கேட்டால் கூட நீங்கள் உடனே சொல்லுங்கள், மாநில தன்மை போகிறது, சுயமரியாதை போகிறது, அது இது கூச்சலிடுவீங்க உங்களுடைய கட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு. அப்போ டபுள் இன்ஜின் சர்க்கார்னா சென்ட்ரல்லேருந்து ஒரு விஷயத்தை பாஸ் பண்ணினா ஸ்டேட் அதை அமல்படுத்தலைன்னா அவங்க கூப்பிட்டு கேட்கறதுக்கு காரணம். இன்னொன்று, இவங்களும் கேட்கலாம், எங்கள் ஸ்டேட்டில் இவ்வளோ வீக்னஸ் இருக்குது, எல்லா ஜில்லாவிலையும் வளர்ச்சியை கொண்டு வந்தோம்னா கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் மெட்ராஸில் குமியாது, அந்தந்த மக்கள் அங்கங்கே தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம், அதுக்கு வளர்ச்சியை கொடுங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய நாளைக்கு வரக்கூடிய அண்ணாமலை கேட்கலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், இந்தந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் ஜாஸ்தியாக கொடுங்க, தஞ்சாவூர் ஜில்லா கொடுங்க, திருச்சி கொடுங்க அப்படி கேட்டு வாங்கி ஒன்று காரியம் பண்ணலாம். அவங்க ஒன்று பண்ணினா இங்கே பண்ணலைன்னா அவங்க கூட்டும் கேட்கலாம். இதுதான் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு பேர். அவங்களும் புஷ் பண்ணணும், இவங்களும் புஷ் பண்ணணும் இல்லையா? அப்போது இந்தியா பூரா டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அங்கே போட்ட உத்தரவை அடிமட்ட மக்கள் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும், ஒருவரும் நடுவில் திருடி தின்னக்கூடாது அப்படின்னா ரெண்டு பக்கமும் அந்த அரசாங்கம் இருந்தால் தான் நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் தென்னிந்தியாவில் நம்ம வீக்காக இருக்கோம், இதை எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டில் போக போக கொண்டு வரணுங்கிற எழுச்சியினால் வந்திருக்காரு. திமுகக்கெல்லாம் பயப்படுமா? பயப்படுற அளவுக்கு திமுக பெரிய கட்சியானா அதுவும் இல்லைன்னு 50 வருஷமாக கட்சி நடத்துகிறாங்க. இன்னும் 13 கட்சி கூட்டணி இருந்தால் தான் ஜெயிப்பாங்களாம். ஏன் தனியாக நின்று ஜெயிங்களேன்? ஒரு தரம் ஜெயலலிதா அம்மா தனியாக நின்று ஜெயித்தாங்க, மோடியா லேடியான்னு கேட்டு யாருடைய கூட்டணி வேண்டான்னாங்க. அந்த முதுகெலும்பு உங்களுக்கு இருக்கா? ஒரு சேர்னா 4 கால் தான் இருக்கும். திமுகங்கிற சேருக்கு 13 கால் இருக்குது. 13 கால் சேர் எங்கேயா பார்த்துறீங்களா? ஸ்டாலின் ஆட்சி தான் 13 கால் சேர். எல்லா சேரும் 4 கால் தான் இருக்கும். 13 கட்சி கூட்டணியில் ஆட்சி நடத்தக்கூடிய உங்களுக்கே இப்படி இருந்தால் சிங்கிள் மெஜாரிட்டியே பாரதத்தே நடத்தக்கூடிய மோடி எப்படி இருப்பார்? அது உங்களுக்குன்னு பயப்படுவாரா? வாரியார் சுவாமிகள் ஒரு சின்ன கதை சொல்லுவார். யானை வந்து குளிச்சுட்டு வருது.
குறுகின ஒரு வாக்கியம். இந்த பக்கம் ஒரு பன்னி சாக்கடையில் புரண்டு வருது. யானை நினைக்கிது அந்த குறுகின இடத்துல நம்ம போனோம்னா அது வாலால் உதறும், அந்த சேரெல்லாம் நம்ம மேலே தெரிக்கும்னு யானை ஒரு ஓரமாக நிற்கிது. இந்த பன்னி நினைக்குதான் எனக்கு பயந்து யானை அங்கேயே நின்றுடுச்சு பார்த்தியா, இதான் பயம். இந்த பன்னி தான் டிஎம்கே, அங்கே நிற்கிறது bjp. அது உன்னுடைய கன்றாவி தாங்க முடியாமல் ஒதுங்கி நிற்குது, எப்படியா போய் தொலைடான்னு. அதை புரிஞ்சிக்காமல் இந்த பன்னி நினைக்கிற மாதிரி எனக்கு பயந்து தான் அந்த யானை அப்படி நிற்குதுன்னு நினச்சா அது எவ்வளவு புத்திசாலித்தனமோ அவ்வளோ புத்திசாலித்தனம். உங்களுக்கு யாராவது பயப்படுவாங்களா? உங்கள் கூட்டணி கட்சிகளே பயப்பட மாட்டேங்கிறானுங்க, ஆளுக்கு ஒன்று பேசுகிறாங்க. அதனால் இதெல்லாம் ஜனங்களை ஏமாத்துறதுக்கு இந்த வார்த்தைகள்லாம் உபயோகப்படலாம். வேணால் பேசுங்க. டிஎம்கே கொத்தடிமைகள் நிறைய பேர் இருப்பாங்க, படித்தவனே கொத்தடிமையாக இருக்கான். பத்திரிகையாளர்கள் பேரில் எத்தனையோ கொத்தடிமை இருக்காங்க. அவங்களாம் நம்புவாங்க, தலையாட்டிகிட்டே இருப்பாங்க. சொல்லுங்கள், அந்த ஜனங்களை திருப்தி பண்ணுறதுக்கு நீங்களும் ஏதாவது சொல்லணும், சொல்லிகிட்டே இருங்க. அதனால ஒன்றும் நஷ்டம் இல்லை, bjp க்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அது கோவில் யானை, அது யாருக்கண்டையும் பயப்பட போகிறதில்ல, தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போடும். வேண்டாம், பிரச்சனை வேண்டாம்னு பார்க்குது அந்த யானை. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Tamil Janam நேயர்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.